வணக்கம். பிரம்ம முகூர்த்த matrimony உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இனி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, திருமணங்களில் நடக்கக்கூடிய சடங்குகளை பற்றி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போகிறோம். பல்வேறு விதமான திருமண சடங்குகள். திருமணத்தை ஆயிரம் காலத்து பயிர் என முன்னோர்கள் சொல்லி வைத்தனர். இரு மனங்கள் இணைவது திருமணமாகும். திருமணம் ஒவ்வொரு வாழ்விலும் அத்தியாவசியமான ஒன்றாகும். திருமணம் எந்த அளவு முக்கியமோ அதே அளவு திருமணத்தில் செய்யப்படும் சாஸ்திரம் சடங்குகளும் முக்கியமானதாகும். திருமணத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு சடங்கிலும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் உண்டு. திருமண நிகழ்வில் முக்கிய நிகழ்ச்சி முகூர்த்த நேரத்தில் தாலி கட்டுவதாகும். இதனால் மங் இதனை மங்கல்ய தாரணை தாரணம் என்று கூறுவார்கள். மணமகள் மணமகன் கழுத்தில் தாலி கட்டியதும் அப்பெண்ணானவள் சுமங்கலி, அதாவது திருமணமானவள் என்ற தகுதியை பெறுகிறாள். திருமண சடங்கில் குண்டத்தில் அக்னி வளர்ப்பதன் அர்த்தம், திருமணம் செய்ய போகும் இருவரும் ஒருவருக்கொருவர் உற்ற துணையாகவும் வாழ்வில் ஈருடல் ஓர் ஒரு உயிராகவும் அந்யோன்யமாகவும் இருப்போம். உனக்கு தெரியாமல் நானும் எனக்கு தெரியாமல் நீயும் தவறு செய்தால் இந்த நெருப்பானது நம்மை இருவரையும் சுட்டுவிடும் என்பதாகும். இதேபோல் திருமணத்தின் போது பல்வேறு விதமான சடங்குகள் பின்பற்றப்பட்டு வருகிறது. அவற்றில் முக்கியமான சில: வாழை மரம் கட்டுதல், பந்தக்கால் நடுது நடுவது, நலங்கு வைத்தல், பொண்ணு உருக்குதல், கூரை புடவை, காப்பு கட்டுதல், தாரை வார்த்தல், தாலி கட்டுவது, ஹோமம் வளர்த்தல், கும்பம் வைத்தல், அம்மி மிதித்தல், மாலை மாட்டுதல், அருந்ததி பார்த்தல், ஏழடி பிரார்த்தனை, மெட்டி அணிவது, மறுவீடு அழைத்தல், கோவிலுக்கு அழைத்துச் செல்லுதல் என ஒவ்வொரு சடங்குக்கும் ஏதாவது ஒரு காரணம் ஒளிந்துள்ளது. ஏனெனில் எந்த செயல் காரணமில்லாமல் செய்யப்படுவதில்லை. பெண் பார்க்கும் படலம். திருமண பேச்சு ஆரம்பிக்கும் போது நடக்கும் முதல் முதலும் முக்கிய சம்பிரதாயமான பெண் பார்க்கும் படலம் முதல் திருமணம் நடக்கும் வரை நல்ல நாட்களில் நடைபெற வேண்டும் என்பது சாஸ்திர சம்பிரதாயங்களில் சொல்லப்பட்ட ஒரு முக்கிய தகவல் ஆகும்.
திருமணம் செய்து கொள்ள போகிறவர்களின் தாராபலம், திருமணம் போன்ற சுபகாரியம் செய்ய ஏற்ற நட்சத்திரங்கள் உள்ள நாளில் ராகுகாலம் மற்றும் யமகண்டம் போன்ற அசுப நேரங்களை தவிர்த்து நல்ல நேரத்தில் பெண் பார்க்க செல்ல வேண்டும். திருமண பொருத்தம். திருமணம் பொருத்தம் செய்வதற்கு ஆண் மற்றும் பெண் இருவருக்கும் வயது மட்டும் முக்கிய முக்கியமில்லை. திருமணத்திற்கு தேவையான மனமுதிர்ச்சி மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ஆண் மற்றும் பெண் வீட்டாரின் மனம் ஒத்து ஒரு நல்ல நாளில் ஜோதிடரை பார்த்து திருமணம் செய்ய போகும் இருவரின் ஜாதகம் பொருந்தி உள்ளதா என்று பார்க்க வேண்டும். நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் செய்ய போகும் நாளில் துவிதிதை, திருதிதை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திரியோதசி, ஞாயிறு, புதன், வியாழன், வெள்ளி, அஸ்வினி, ரோகிணி, மிருகசிரிடம், புனர்பூசம், பூசம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களும் கேந்திர கோணங்களில் பாவ கிரகங்கள் இல்லாத லக்னமாக அமைய வேண்டும். பந்தக்கால் நடுவதற்கு ஏற்ற நாட்கள். பந்தக்கால் நட துவிதியை, திருத்திதியை, பஞ்சமி, சப்தமி, தசமி, ஏகாதசி, திங்கள், ஞாயிறு, புதன், வியாழன், வெள்ளி, அஸ்வினி, ரோகிணி, புனர்பூசம், பூசம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்கள் நட்சத்திரங்கள் உள்ள நாட்களும் ஒன்று, நாலு, ஏழு, பத்து ஆம் இடங்களான கேந்திர கோலங்களில் பாவ கிரகங்கள் இல்லாத சுப லக்னத்தை தேர்ந்தெடுத்து செய்ய வேண்டும். திருமணம் செய்ய ஏற்ற நாட்கள். திருமணம் செய்ய அஸ்வினி, புனர்பூசம், பூசம், சித்திரை, அவிட்டம், சதயம், ரோகிணி, மிருகசீரிடம், மகம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, அனுஷம், மூலம், உத்திராடம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களும் துவிதியை, திருதியை, பஞ்சமி, சஷ்டி, சப சப்தமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி ஞாயிறு ஞாயிறு திங்கள், புதன், வியாழன் வெள்ளிக்கிழமைகளிலும், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் ஆகிய லக்னங்களிலும் ஏற்றவை. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.